வணக்கம் மக்களே. ஒரு டீமுக்கு எந்த அளவுக்கு பேட்டிங் யூனிட் முக்கியமோ அதே அளவுக்கு பவுலிங் யூனிட்டும் முக்கியம். அந்த வகையில் மும்பை மற்றும் ஆர்சிபிக்கு எதிராக dhoni பண்ணியிருக்க மாஸ்டர் பிளான் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்டெம்புக்கு பின்னாடி இருந்து செயல்படக்கூடிய dhoniயோட புத்திசாலித்தனத்தால தான் பவுலர்கள் ரொம்ப சிறப்பாக விளையாடுறாங்க. அந்த வகையில் அந்த 5 டாப் பவுலர்கள் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல இருக்காரு வேகபந்து வீச்சாளரான துஷார் தேஷ்பாண்டே. இவர் பாத்தீங்க அப்படின்னா போன சீசன்ல 16 போட்டியில மொத்தமா 21 விக்கெட்களை வீழ்த்தியிருந்தாரு. அவரோட ஸ்விங் பந்து வீச்சை பேட்ஸ்மேன்கள் கையாளுறதுல ரொம்பவே கடினம் ஏற்பட்டுச்சு. 9.92 ரன் ரேட் மற்றும் 16.23 ஸ்ட்ரைக் ரேட்ல பந்து வீசியிருப்பாரு. அடுத்து பாத்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜா. ரவீந்திர ஜடேஜா இந்திய அணியோட ஒரு சிறப்பான ஆல்ரவுண்டர். IPLல இவரோட பந்து வீச்சு தான் ஒரு டேர்னிங் பாயிண்டாவே அமையும். கடந்த சீசன்ல 16 போட்டியில 20 விக்கெட்களை வீழ்த்தி இருப்பாரு. அடுத்து பாத்தீங்கன்னா மதீஷா பதிரனா. ஸ்ரீலங்கா அணியோட வலதுகை வேகப்பந்து வீச்சாளரா இருக்கக்கூடிய மதீஷா பதிரனா சென்னை அணிக்கு முக்கியமான பவுலரா இருக்காரு. லசித் மலிங்கா மாதிரியே பந்து வீசக்கூடிய இவரு துல்லியமான யார்க்கர் போடுறதுலயும் ரொம்ப சிறப்பானவரா இருக்காரு. 2023 IPLல 8.0 அப்படின்ற எக்கனாமிக் ரேட்ல 12 போட்டிகள்ல 19 விக்கெட்களை வீழ்த்தி அசத்தி இருப்பாரு. அடுத்து பாத்தீங்கன்னா தீபக் சகார். தீபக் சகார் கடந்த ஆண்டு 10 போட்டிகள்ல இருந்து மொத்தமா 13 விக்கெட்களை வீழ்த்தி இருப்பாரு. பவர் பிளேல தான் ஒரு சிறந்த பவுலர் அப்படின்றத நிரூபிச்சிருக்காரு. 8.73 ரன் விகிதத்துல 15.69 ஸ்ட்ரைக் ரேட்ல சிறப்பாவே பந்து வீசியிருப்பாரு. அடுத்து மகேஷ் தீக்ஷனா. ஸ்ரீலங்கா அணியை சேர்ந்த சுழல் பந்து வீச்சாளரான இவர் 13 போட்டிகள்ல 11 விக்கெட்களை வீழ்த்தியிருக்காரு. 2023 IPLல CSK win பண்றதுக்கு இவர் ஒரு காரணமா இருந்தாரு. குறிப்பா அரையிறுதி போட்டியில சிறப்பாவே பந்து வீசியிருந்தாரு. இதுதான் CSKவோட பவுலிங் யூனிட். RCBல பேட்டிங் இருக்கிற அளவுக்கு பவுலிங் யூனிட் ஸ்ட்ராங்கா இல்ல அப்படின்னு விமர்சனம் எழுந்திருக்கு. இப்போ மும்பையிலையும் பாத்தீங்கன்னா மதுஷனகா மற்றும் ஜெரால்டு கோட்ஸி காயம் அடைஞ்சிருக்காங்களாம். இந்த நிலையில அங்கேயும் பவுலிங் யூனிட்ல பின்னடைவு தான் ஏற்பட்டிருக்கு. இந்த நேரத்துல dhoni சிறப்பான பவுலர்களை தேர்வு செஞ்சு அட்டாக் பண்ண பிளான் பண்ணிருக்காரு. நன்றி, வணக்கம்.